அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மஸ்ஜித் இந்தியா பள்ளியாசல் நிற்கிறோம். லுகர்லாம் தொழுதாச்சு, தொழுதுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ பள்ளியாசல் உள்ள கஞ்சி ஊற்றுறாங்க. கஞ்சி வந்து பார்சல் பண்ணுறாங்க. அதான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி ஓடி பேக்கிங் பண்ணி போய் பண்ணிட்டு இருக்காங்க. பேக்கிங் பண்ணிட்டு மணி 4:15 மணிக்கு கஞ்சி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கஞ்சி பாக்கெட் வச்சுல ஒரு கஞ்சி வந்து 5 பேர், குறைஞ்சது 5 பேர் சாப்பிடலாம். நோன்பு கஞ்சி போட்டுட்டு காய்ச்சிட்டாங்க. காய்ச்சி ஃபுல்லாக மெத்திட்டு இருக்காங்க. கஞ்சி ரெடி ஆகிட்டு இருக்கு நோன்பு கஞ்சி. ஃபுல்லாக பேக்கிங் பண்ணி ஃபுல்லாக வச்சுருக்காங்க. மணி 4:15 மணிக்கு கஞ்சியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நம்ம கஞ்சி காய்ச்சுற மாஸ்டர்கிட்ட கொஞ்சம் பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வரகாத்துஹு.
சார், காலைல கஞ்சி எத்தனை மணிக்கு காலையில் ஆரம்பிப்பீங்க?
காலை விடிய காலை நம்ம சகர் 6 மணிக்கு போயிங்க.
ஓகே.
சகர் முடிஞ்சோடனே நாங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம் 6 மணிலேருந்து. 6 மணிலேருந்து நாங்கள் 13 அண்டா காய்ச்சோங்க.
13 அண்டா.
ஒரு நாளைக்கு 13 அண்டா.
ஒரு நாளைக்கு 13 அண்டா காய்ச்சுறீங்க. ஓகே.
130 அரிசி போட்டு காய்ச்சோம். 130 அரிசி.
130 கிலோ அரிசி போட்டு காய்ச்சுறீங்க.
130 அரிசி.
Okay okay.
வந்துடல.
இன்னைக்கு 29 நாள் நோன்பு. என்ன கஞ்சி தான் இன்னைக்கு?
ஆமாம், இன்னைக்கு 29 நாள் வந்து எப்பவுமே டெய்லி ஒரே மாதிரி இங்கே 29 நாள் ஒரே மாதிரி தான் காய்ச்சுவோம்.
இப்போ ஒரே மாதிரி கஞ்சி தான். கறி கஞ்சி தானே?
கறி கோழி கோழி போவோம், கோழி கஞ்சி.
கோழி கஞ்சி. ஓகே ஓகே.
ஏன்னா இங்கே மலேசியா பொறுத்தளவு வந்து
ஆ
மற்ற சமுதாய மக்கள் வந்து வாங்குறாங்கனால நம்ம இங்கே இறைச்சி போகிறது இல்லை.
ஆ ஓகே ஓகே, ரைட்.
ஏன்னா அவங்க வந்து சந்தேகப்பட்டு கோழி போட்டு நமது மஸ்ஜித் இந்தியா நிர்வாக கமிட்டி வந்து சிறப்பாக செய்கிறாங்க.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் எங்கே ஊர்லேருந்து கஞ்சி?
நம்ம சொந்த ஊர் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பக்கத்தில் கோசுக்குறிச்சி சொந்த ஊர்.
கோசுக்குறிச்சி.
இங்கே வந்து நான் 26 வருஷம் ஆச்சு.
26 வருஷமா காய்ச்சுறீங்க.
காய்ச்சி.
நீங்கள் வந்து நோம்புக்கு நோம்புக்கு மலேசியாவுக்கு வருவீங்களா இல்லை
நான் இங்கே மலேசியா இருக்கிறேன், ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கிறேன்.
இங்கே மலேசியா இருக்கீங்க?
இருக்கிறேன்.
சரி, கஞ்சி காய்ச்சும் போது அந்த நோம்பு டயத்தில் வந்துடுவீங்க.
இங்கே கஞ்சி காய்ச்சலும் ஒரு மாதம் லீவ் போட்டு வந்து செய்கிறேன்.
Okay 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 sir.
இந்த பணி நம்ம வந்து ரொம்ப நாளாக செய்கிறோம்.
சரி சார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து நம்ம நோம்பு இங்கே தான் திறக்க போகிறோம்.
இஃப்தார் திறவன் சில 650 பேர் உள்ள உட்காருவாங்க. நம்ம பள்ளி கீழ்த்தரத்தில் 650 நோன்பு இருப்பாங்க.
650 பேர். சரி சார்.
இந்த பொங்குஸ் பண்ணுற பார்த்தீங்களா, பை பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கு 5 பேர் சாப்பிடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு பைக்கு 5 பேர் சாப்பிடலாமா?
5 பேர் சாப்பிடலாம், ஃபேமிலி பை மாதிரி போடுவான்.
சரி சார், சரி சார்.
அப்போ வெளியே கிட்டத்தட்ட ஒரு 1000 பொங்குஸ் கொடுக்குறோம் ஒரு நாளைக்கு.
ஆ, 3000 சாப்பிடலாம்.
3000 பேர் சாப்பிடலாம்.
கஞ்சி பார்சல் எத்தனை மணிக்கு கொடுக்க ஆரம்பிப்பீங்க?
கஞ்சி பார்சல் வந்து கரெக்டாக வந்து நம்ம நாலே காலுக்கு திறந்தோம் கேட்டு.
நாளை காலுக்கு.
நாலே காலிலேருந்து 6 மணி வரைக்கும் கொடுத்துட்டே இருப்போம்.
நாளை காலேருந்து 6 மணி வரைக்கும் கொடுப்பீங்களா?
சாயங்காலம் அசர் 6 வரைக்கும் 6 மணி கொடுப்போம்.
ஒரு நாளைக்கு எத்தனை பார்சல் போகுது?
பரவாயில்ல. ஒரு நாளைக்கு 1000 முங்குசு.
1000 பார்சலு. 1000 பார்சல் போகுது.
1000 பார்சல். ஒரு பொங்குசுக்கு 5 பேர் சாப்பிடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ கணக்கு பண்ணிங்க.
Okay sir, okay sir.
அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அல்லாவுடைய நாட்டம் நமது மஜ்லிஸ் இந்தியா கமிட்டி சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்காங்க.
எல்லாம் எல்லாம் நாட்டம் முயற்சி.
எல்லாத்துக்கும் நம்ம கொடுக்குறேன். நோம்பாளிகளுக்கு நோம்பு இருக்கிறதுக்கு இஃப்தாருக்கு ஏற்பாடு. நம்ம வெளியே வரவங்க தூரத்துல தான் வருவாங்க.
ஆ
இங்கே தூரத்துல நிறைய பேர் வருவாங்க.
ஆ.
கஞ்சி பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருக்கு.
அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டம், இறைவனுடைய.
நானும் ஒவ்வொரு நோம்புக்கு முயற்சி பண்ணுவேன் இங்கே வந்து நோம்பு திறக்கணும்னு.
இன்னைக்கு நோன்பு இருக்கோம்.
இன்ஷால்லா இன்னைக்கு கடைசி நோம்புன்னு நினைக்கிறேன்.
அவசியம்.
பள்ளிவாசல் கிட்ட நிற்கிறோம். நம்ம வந்து நோம்பு கஞ்சி கொடுக்க டைம் ஆச்சு. வாங்க போய் பார்ப்போம். கஞ்சி வந்து 1, 2, 3 எத்தனை வேணாலும் வாங்கிடலாம்.
ஆமாம், நான் மஸ்ஜித் இந்தியாவில் ஒரு 35 வருஷமாக இருக்கேன். ஒரு 20 வருஷமாக இங்கே தான் நான் மஸ்ஜித் இந்தியாவில் கஞ்சி வாங்குறேன்.
ஓகே.
நல்லா சிறப்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். மஸ்ஜித் இந்தியா கஞ்சின்னு ஒரு விசேஷமான ஒரு இதாக இருக்கும் கஞ்சி, நல்லா இருக்கும்.
விசேஷமான கஞ்சி.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி இருக்கும். அவங்க தான் அது காய்ச்சிருவாங்க.
ஆமாம், அவங்க தான்.
20 வருஷமாக இவங்க தான் காய்ச்சிட்டு இருக்காங்க. அது நல்லா சிறப்பாக இருக்கும் இங்கே. இப்போ இந்த வருஷமாக 20 வருஷமாக நான் வாங்கிட்டு இருக்கேன்.
நீங்கள் வந்து 29ஆம் நாள். அடுத்த நாளைக்கு இருக்குமான்னு தெரில.
ஆமாம், இருக்கும்.
இன்ஷால்லா அடுத்து வந்து அடுத்த வருஷம் தான் உங்களுக்கு கஞ்சி.
ஆமாம், இன்னைக்கு லாஸ்ட்டு. ஆமாம் ஆமாம், அடுத்த வருஷம் இவங்க தான் காய்ச்சுவாங்க.
ஆமாம்மா.
ஆமாம், சரிங்க, சந்தோஷம்.
சரி சரி, சந்தோஷம்.
எல்லாருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக
ஈது முபாரக். எல்லாருக்கும் பெருநாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு same to you.
Thank you.
Okay தான், பார்ப்போம் தான்.
Okay.
Okay, நோம்பு கஞ்சி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தருக்கு 1 இல்லை 2 பாக்கெட் கூட கொடுப்பாங்க உங்களுக்கு. கரெக்டாக நான் 4:15 மணிக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லா மக்கள் கிரேப் சாப்பாடு அந்த பண்ணுறாங்க, சாப்பாடு கொடுக்குறாங்க, எல்லாரும் வாங்கிட்டு போகிறாங்க. யாருக்கும் இருக்கு இல்லை அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்குமே கஞ்சி கொடுத்துட்றாங்க.
அவர் பேட்டிக்கு
ஆ,
நான் சொல்றது கீழே வந்து. கீழே தருங்க, கீழே தருங்க. கீழே எடுத்து.
கஞ்சி 6 மணி வரைக்கும் கொடுப்பீங்க? 6 மணி வரைக்கும் கொடுப்பீங்க.
வேற ஒன்று. இவர் மலாய்க்கா, இவரை கேளுங்க.
ஆ ஆ, Assalamualaikum.
மலேசியா பேச்சுவா?
Waalaikumsalam warahmatullah.
Abang mari sini berapa tahun? Ini bubur?
Sini, saya memang biasa datang sini.
Biasa datang sini.
Biasa datang sini. Kadang-kadang ambil. Ah,
Bubur
ஒவ்வொரு ஒவ்வொரு வந்து கேளுங்க.
saya tahu. Ah, biasa ambil.
Bubur rasa okey eh?
Okey.
Paling sedap.
Memang sedap.
Okey, mak. Terima kasih.
Okey, okey, sama-sama.
பேட்டி இல்லாத உங்களுக்கு வந்து ஈட்டிங் ஒரு இதாக இருக்குது.
Ah.
எல்லா நாட்டுக்கும் இருக்கு.
எல்லா மக்களுக்கும் கஞ்சி கொடுக்குறாங்க. இன்னைக்கு 29 நாள் கடைசி நாள். மக்கள் எல்லாம் வரிசையா நின்று வாங்கிட்டு போறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இங்க நம்ம பள்ளிவாசலுக்கு மஸ்ஜித் இந்தியாவுக்கு எத்தனை வருஷமா வரீங்க?
நான் கிட்டத்தட்ட 25 வருஷமா வந்துட்டு இருக்கேன்.
25 வரீங்க.
நல்லா அதனால ஆமா, நல்லா பிரமாதமா இருக்கு.
ஓகே
நல்லா ஒரே மாதிரி இருக்கு.
கஞ்சி.
எல்லா மக்களுக்கும் கரெக்டாக செய்கிறாங்க. வருஷம் 4 மணிலேருந்து வரிசையாக கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த குறையும் இல்லை, சிறப்பாக செய்கிறாங்க நல்லபடியா. ஆமாம், நான் இளையாங்குடி.
நீங்க எந்த ஊர் தான்? இளையாங்குடி தானே?
இளையாங்குடி. நான் இங்கே ஒரு 40 வருஷமா இருக்கிறேன்.
இது நம்ம ஊர் தானே? நீங்க 40 வருஷம் வரீங்க.
ஆமாம், இருக்கிறேன்.
சரி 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 சார்.
ஆமாம், நல்லா ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, எந்த குறையும் இல்லை. எல்லா மக்களுக்கும் கிடைக்கிற மாதிரி நல்லா செஞ்சிடறாங்க. வருஷம் வருஷம் இதே மாதிரி பண்ணுறாங்க. நான் கிட்டத்தட்ட 25 வருஷமா வாங்கிட்டு இருக்கேன்.
சரி சார்.
நல்லா இருக்கு. எல்லா மக்களுக்கும் வாங்கி கொடுக்குறேன், பள்ளியாசலுக்கும் கொடுக்குறேன்.
சரி சார்.
பெருநாள் வாழ்த்துக்கள், ஈதுல் ஃபித்ர் பெருநாள் வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்களுக்கு பெருநாள் வாழ்த்துக்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழைக்கம் சார். நோன்பு கஞ்சி, வடை, தண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருக்காங்க. இன்னும் மணி இப்போ 6:30 ஆகுது. 7 மணிக்கு எல்லாம் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இன்றைக்கி வந்து நோன்பு கஞ்சி, மினரல் வாட்ரு, அப்புறம் வடை, பெருச்சம்பழம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இது இப்போ வந்து
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு 29 நோன்பு. அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி எல்லாம் நோன்பு திறக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 500 பேருக்கு மேலே நோன்பு திறப்பாங்க. இங்கே கரெக்டாக 7 மணிக்கு நம்ம கதவை திறந்து விடுவோம்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். 7 மணிக்கு அதை வந்துடுவீங்க.
ஏழு கதவை திறந்து, இந்த மீன் கதவை திறந்து விடுவோம்.
ஓகே ஓகே,
எல்லாரும் நோன்பு திறக்க வந்துடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் முதல் ஆரம்பத்தில் 600 பேர் போட்டுட்டு இருந்தோம்.
சரி சரி,
இப்போ நாலாவது நாளாக கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இப்போ 500 பேருக்கு போட்டுருக்கோம்.
ஓகே ஓகே.
டெய்லி வந்துடுவாங்க, ஃபுல்லாயிரும்.
டெய்லி ஃபுல்லாயிரும்.
டெய்லி ஃபுல்லாயிரும். 500 பேர்கிட்ட வந்து நோன்பு திறக்கிறாங்க. இங்கே கஞ்சி வைப்போம், தண்ணி, பேரிச்சம்பழம், வடைங்க வைப்போம்.
ஆ
இது ஒவ்வொரு நாளும் ஒரு நாளைக்கு பிரியாணி வரும், ரொட்டி சனை வரும், புரோட்டா வரும். ஒரு நாளைக்கு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லாம் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
கொடுத்துட்ருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி நோன்பு திறக்க எல்லாம் ஏற்பாடு.
4 மணிக்கெலாம் ரெடி பண்ணிடுவீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
4 மணிக்கு ரெடி பண்ணுவீங்க. 7 மணிக்கு கதை ஓப்பன் பண்ணி விட்ருவீங்க.
இல்லை இல்லை, 4:30 மணிக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருப்போம். எப்படி ரெடி ஆகிறது? 5 மணி ஆயிரும்.
ரெடி ஆக 5 மணி ஆயிரும்.
5 மணி ஆயிரும். அசல் தொழுதுட்டு 6 மணி 7 மணி கதவை திறந்து விடுவோம்.
7 மணிக்கு கதை வந்துடுவீங்க.
கதவை திறந்து விடுவோம். அல்ஹம்துலில்லாஹ் ஃபுல்லாக இருக்கும். நல்லா ரொம்ப பறக்கத்தான் இருப்பாங்க. வர்றவங்க நல்லா பறக்கத்தை, எந்த குறையும் இல்லாமல் அவங்களுக்கு வர்றவங்களுக்கு நல்லபடியாக செஞ்சு தந்துட்டு.
அல்ஹம்துலில்லாஹ். நல்லா விசாலமாக இருக்குது. உள்ள உட்காந்து நோன்பு திறக்கிறதுக்கு.
ஆமாம் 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 ஆமாம். அதாவது பள்ளி நிர்வாகமும் நல்லா ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க எல்லாத்துக்குமே. அவங்க ஒத்துழைப்புனால தான் இவ்வளோ நல்லா விசேஷமாக இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக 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 நிர்வாகம் ஒத்துழைப்பு இல்லாமல் எதுவும் நடக்காது.
அல்ஹம்துலில்லாஹ். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு இங்கே தான் நோன்பு திறக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷால்லா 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 வந்து பாருங்க, சிறப்பாக இருக்கும் பாருங்க இன்ஷால்லா.
ஒவ்வொரு நாள் வரணும்னு நினைக்கிறது வர முடியாது.
நல்லா இருக்கும். வாங்க வாங்க அல்ஹம்துலில்லாஹ்.
இன்னைக்கு 29 நாள் கடைசி நோம்புன்னு நினைக்கிறேன்.
உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு இன்னைக்கு பாருங்க இங்கே எல்லாம் நாடி இருக்கோம் உங்களுக்கு நீங்க நோன்பு திறக்கணும்னு சொல்லிட்டு.
இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு எழுதியிருக்காங்க மஸ்ஜித் இந்தியாவில் நோன்பு திறக்கணும்னு.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சிறப்பாக இருக்கும் இன்ஷால்லா.
நீங்கள் எந்த ஊர் சார்?
எனக்கு தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். நீங்கள் இங்கே என்ன செய்றீங்க?
நான் இங்கே இங்கே பள்ளியில் தான் வசதி சும்மா பார்த்துட்டு.
இந்த நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்க.
ஆமாம் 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 இன்ஷால்லா.
ஓகே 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 சார். இங்கே வந்து எத்தனை வருஷம் சார் இருக்கீங்க?
நான் இங்கே 2000 மலேசியா வந்துச்சு. பள்ளியாசல் இப்போ தான் கொஞ்சம் உதவி பண்ணிட்டு இருக்கோம்.
பள்ளியாசல் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் நாளாகுது.
ஆமாம் ஆமாம்.
சரி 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 சார். ரெண்டு இல்லை சார், இன்னைக்கு நோன்பு திறப்போம்.
ஓகே ஓகே, வாங்க வாங்க படிச்சா வாங்க.
நோன்பு திறப்பு சந்திப்போம். சரி
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைத்து நாட்டு மக்களுக்கும் என்னுடைய ஈத் முபாரக் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள். ஓகே, இன்னைக்கு 29வது நோன்பு. இன்னைக்கு மஸ்ஜித் இந்தியா பள்ளிவாசல் நோன்பு திறக்க போகிறோம். நோன்பு திறப்போமா? இன்னும் ஒரு காமன் நேரம் டயர் இருக்குது. மக்கள் எல்லாம் வந்தோடனே உட்காந்து எல்லாம் நோன்பு திறக்க ஆரம்பிப்போம். நானும் 30 நோம்பில் என்னைக்காவது வந்துடணும், மஸ்ஜித் இந்தியாவில் வந்து நோன்பு திறக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நல்லா அதுக்குண்டு இன்றைக்கி நமக்கு லீவ் கிடச்சிச்சு. கடைசி நோம்புக்காக நோன்பு திறக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிச்சு. இன்ஷால்லா இன்னைக்கு வந்து இங்கே தான் நோன்பு திறக்க போகிறோம். கதவை ஓப்பன் பண்ணியாச்சு. மக்கள் எல்லாம் நோன்பு திறக்க வந்துட்டாங்க. நாங்கள் உங்க ஏன்டா இது ஜாமான் வாங்கியாச்சா? நோம்பெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு வந்து கடைசி நாளில் கொஞ்சம் ஆள்கள் குறவு தான். மற்ற நாளாக இருந்தால் கூட்டமாக இருக்கும். இது சாப்பாடு ஒரு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க, பிரியாணி பார்சலு. மக்கள்லாம் வரிசையாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வந்து நம்ம இடத்துக்கு போவோம். மக்கள் எல்லாம் ஃபுல்லாக உட்காந்துட்டாங்க. நோன்பு இருக்க இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது. மக்கள் இன்னும் காமனான டைம் இருக்குது. மக்கள் வந்துட்டு இருக்காங்க.
إنا نعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة الدنيا ومسيح الدجال برحمتك يا பரிசுத்தமானவர்களாக ஆக்கி தருவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் வேணுமென்றே இரவிலோ பகலிலோ தனியாகவோ கூட்டாகவோ செய்த பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. எங்களுடைய பெற்றோர்கள், எங்களுடைய உற்றார் உறவினர்கள், நாங்கள் ஈன்றெடுத்த பிள்ளைகள்.
நோன்பு திறக்க டைம் ஆச்சு, நோன்பு திறப்போம். اللهم لك صمت وبك آمنت وعليك توكلت وعلى رزقك أفطرت فتقبل مني. அனைவருக்கும் என்னுடைய சலாத்தை சொல்லி என்னுடைய வீடியோவை நிறைவு செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வீடியோவை சந்திப்போம். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய ஆதரவில் தான் என்னோடய வீடியோ அடுத்தடுத்து நல்ல வீடியோவை கொடுக்குறதுக்கு முயற்சி செய்யணும்னு நான் நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.